அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதோ ஒரு பொரியல் ஏதோ ஒரு அவியல் எபிசோட் பதினெட்டில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாகற்காய் crispy fry தான் பார்க்க போகிறோம். பாகற்காய் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்ச பாகற்காயில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அதன் பிறகு மறுபடியும் அதை ரெண்டு தண்ணி நல்லா அலசி எடுத்துட்டு அதை ஒரு வடித்தட்டில் வச்சு தண்ணி வடி விட்டுக்கோங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அது வந்து பகோடா கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் மாவு. அது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு இடையில அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு வரட்டும். சூடு வந்த பிறகு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாகற்காயில் வந்து விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது. வயிற்று பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றக்கூடியது. இரைப்பை பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடு வந்துடுச்சு. அதை வந்து ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பசங்க வந்து பாகற்காய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இதே மாதிரி ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. சூப்பரான பாகற்காய் ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.